வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை மாநகராட்சி ரத்தினபுரி 31வது வார்டில் மாநகராட்சி அரசு பள்ளி உள்ளது. இங்கு 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். பள்ளி அருகே மாநகராட்சி பூங்கா, போலீஸ் ஸ்டேஷன் உள்ளது. அங்கிருந்த குப்பை தொட்டிகளை மாநகராட்சி ஊழியர்கள் அகற்றினர். அதற்கு பதிலாக தூய்மை பணியாளர்கள் வீடுதோறும் சென்று மக்கும் மக்காத குப்பை என தரம் பிரித்து வாங்கி செல்கின்றனர். தூய்மை பணியாளர்கள் சில நேரங்களில் குப்பைகளை வாங்கி செல்ல தாமதமாக வருவதால் வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் வீட்டில் சேகரிக்கப்படும் குப்பைகளை பள்ளி முன்பு வீசிச் செல்கின்றனர். கண்ட கண்ட இடங்களில் குப்பைகளை கொட்டுவோர் மீது மாநகராட்சி அபராதம் விதிக்கிறது. எனினும் பலர் திருந்துவதாக தெரியவில்லை. இரவோடு இரவாக குப்பைகளை ரோட்டில் கொட்டி அட்டகாசத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மாநகராட்சிக்கு சவால் விடும் வகையில் 31வது வார்டில் பள்ளி, போலீஸ் ஸ்டேஷன், மாநகராட்சி பூங்கா ரோட்டில் குடியிருப்பு வாசிகள் சிலர் அத்துமீறி குப்பைகளை வீசி குவித்து வருகின்றனர். அதை மாநகராட்சி நிர்வாகம் கண்டுகொள்ளாமல் இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மாநகராட்சி அதிகாரிகளின் மாமூல் வாழ்க்கைக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை. ஏனென்றால் பாதிக்கப்படுவது அப்பாவி மக்கள்தானே. திருச்சியில் தினமும் 104 டிகிரியை தாண்டி வெயில் வாட்டி வதைக்கிறது. இதனால் பொதுமக்கள் அதிக இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். வெயிலினால் வெப்பவாதம் உள்ளிட்ட நோய் தாக்கம் ஏற்படுகிறது. இதை தவிர்க்க லால்குடி நகராட்சி நிர்வாகம் சார்பில் பொதுமக்களுக்கு ORS கரைசல் வழங்கப்பட்டு வருகிறது. லால்குடி ரவுண்டானாவில் நகராட்சி ஆணையர் குமார் பொதுமக்களுக்கு ORS கரைசல் வழங்கினார். ORS கரைசல் குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து விளக்கமளித்தார்.
விருதுநகர் மாவட்டம் கீழ உப்பிலிக்குண்டு கிராமத்தில் செயல்படும் கல்குவாரிக்கு பாறைகளை உடைக்க பயன்படும் சக்தி வாய்ந்த வெடிபொருட்கள் வாகனத்தில் கொண்டுவரப்பட்டது. குவாரியில் உள்ள வெடிமருந்து குடோனில் வெடிபொருட்களை 3 தொழிலாளர்கள் இறக்கி வைத்தனர். அப்போது உராய்வு ஏற்பட்டு பயங்கர சத்தத்துடன் வெடிபொருட்கள் வெடித்து சிதறின. இதில் வெடிமருந்து குடோன் முற்றிலும் இடிந்து தரைமட்டமானது. அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காணப்பட்டது. இடிபாடுகளில் சிக்கியோர் நிலை என்னவானது என தெரியாமல் பதற்றம் நிலவியது. இக்கோர வெடி விபத்தில் 3 பேரின் உடல்கள் பல மீட்டர் தூரத்தில் பார்ட் பார்ட்டாக சிதறி கிடந்தன. தீயணைப்பு வீரர்கள் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். தீ மேலும் பரவாமல் அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இக்கோர வெடி விபத்தில் இறந்தவர்கள் அடையாளம் தெரியவந்தது. ஒருவர் காரியாபட்டி அருகே திருமால் புதுப்பட்டியைச் சேர்ந்த கந்தசாமி, வயது 47, சங்கரன்கோவிலைச் சேர்ந்த துரை, வயது 25 மற்றும் குருசாமி, வயது 60 என தெரியவந்தது.
இறந்தவர்களின் உடல் பாகங்கள் சேகரிக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக மதுரை அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. காரியாபட்டி போலீசார் விசாரிக்கின்றனர். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தில் ஆண்டுதோறும் பருவமழைக்கு முந்தைய மற்றும் பிந்தைய வனவிலங்கு கணக்கெடுப்பு பணிகள் நடந்து வருகிறது. நடப்பாண்டு முதுமலை கார்குடி, முதுமலை தெப்பக்காடு, நெலாக்கோட்டை, மசினக்குடி வனச்சரகங்களில் பருவமழைக்கு முந்தைய வனவிலங்கு கணக்கெடுப்பு பணிகள் துவங்கியது. இதற்காக வனப்பகுதி 37 பிரிவுகளாக குறிக்கப்பட்டு வனச்சரகர்கள் மனோஜ்குமார், பாலாஜி, விஜய், கணேசன், பாரத் தலைமையில் பிரிவுக்கு 5 வன ஊழியர்கள் வீதம் 185 வன ஊழியர்கள் கணக்கெடுப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கணக்கெடுப்பு விவரங்களை மொபைல் செயலி டேட்டா ஷீட்டுகளில் பதிவு செய்து வருகின்றனர். கணக்கெடுப்பு பணிகள் 7ஆம் தேதி நிறைவு பெறுகிறது. இதுகுறித்து வனத்துறையினர் கூறுகையில், முதுமலை வனப்பகுதியில் துவங்கியுள்ள கணக்கெடுப்பு பணியில் வனவிலங்குகளுடன் தாவரங்கள், மரங்கள் உள்ளிட்ட விவரங்களும் பதிவு செய்யப்படும். கணக்கெடுப்பு பணியில் சேகரிக்கப்படும் விவரங்கள் ஆய்வு செய்து வனவிலங்குகள் எண்ணிக்கை கணக்கிடப்படும். கணக்கெடுப்பு பணி நடந்தாலும் வழக்கம் போல சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுவர் என்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அம்மூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள கங்கையம்மன் கோவிலுக்கு சொந்தமான குளம் உள்ளது. அதே பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்பவருடைய பசுமாடு குளத்தில் தவறி விழுந்துள்ளது. அப்பகுதி மக்கள் நீண்ட நேரம் போராடியும் பசுமாட்டை மீட்க முடியவில்லை. தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். தீயணைப்பு வீரர்கள் போராடி மாட்டினை உயிருடன் மீட்டனர்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே கும்பக்கரை அருவி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்யாததால் அருவி வறண்டது. சில நாட்களுக்கு முன் நீர்பிடிப்பு பகுதியில் லேசான மழை பெய்ததால் அருவியில் குறைந்த அளவே நீர்வரத்து உள்ளது. வனவிலங்குகள் குடிநீர் தேடி அருவி பகுதிக்கு அடிக்கடி வருகிறது. இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிக்க வனத்துறை தடை விதித்தது. ஆனால் கட்டணம் செலுத்தி அருவியை கண்டு ரசிக்கலாம் என வனத்துறை அறிவித்தது. இதை அடுத்து கும்பக்கரை வரும் சுற்றுலா பயணிகளிடம் கீழ வடகரை ஊராட்சி கான்ட்ராக்டர் வாகன கட்டணம் மற்றும் வனத்துறை சார்பாக தனிநபர் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. கட்டணம் செலுத்தி அருவியை கண்டு ரசிக்கலாம் என அனுமதி வழங்கிய வனத்துறை கூடுதல் கவனிப்பு இருந்தால் அருவியில் குளிக்கலாம் என்ற நிலைப்பாட்டை எடுத்துவிட்டதாக சுற்றுலா பயணிகள் குமுறுகின்றனர். தாகம் தேடி அருவிக்கு வரும் வனவிலங்குகளால் சுற்றுலா பயணிகளின் உயிருக்கு ஆபத்து இருப்பது தெரிந்தும் குளிக்க அனுமதித்தது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. மாமூல் வாழ்க்கையை கருத்தில் கொண்டு சுற்றுலா பயணிகளின் உயிரோடு விளையாடும் வனத்துறை மற்றும் வடகரை ஊராட்சி கான்ட்ராக்டர் மீது மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.